அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சாட்டை துரைமுருகனால் கண் கலங்கிய சீமான், இது குறித்த விவரங்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சாட்டை துரைமுருகன் எவ்வளவு முக்கியமான ஒரு நிர்வாகி அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் முக்கியமான நிர்வாகி அப்படின்றதையும் தாண்டி அண்ணன் சீமான் அவர்களுடைய வெறித்தனமான ஒரு விசுவாசி அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனை பல கட்சிகள்ல இருந்து விலை பேசியுமே இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில சீமானுக்கு ஒரு தம்பியாகவே இருந்துட்டு இருக்காரு. சாட்டை துரைமுருகன் மட்டும் இல்லாம பல நிர்வாகிகளை பிற கட்சியில இருந்து விலைக்கு பேசியிருக்காங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருக்குமே தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக காளியம்மாள், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, ஹுமாயூன், ஃபாத்திமா இது போன்ற நபர்களை பெரிதளவில் பிற கட்சிகள் ஈர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணிய போதும் நாம் தமிழர் கட்சி தான் அவங்களுடைய பிறப்பிடம் அப்படின்னு இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களை பேசும்போது தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரையே அறியாம கண் கலங்கியிருந்ததும், சாட்டை துரைமுருகனுக்கெல்லாம் சிறையில் அவ்வளோ கொடுமைகளை கொடுத்தோம், இப்போ வரைக்கும் என்னோட ஒரு தம்பியாக நின்றுட்டு இருக்கிறதுலாம் எனக்கு உண்மையிலே மெய்சில் இருக்க தான் வைக்கிது அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு நேர்காணலை பேசியிருக்காரு. இந்த ஒரு நேர்காணல் அடுத்த வாரத்தில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கொஞ்ச நாட்களாகவே பெரிய ஊடகங்களை தொடங்கி இறுதியான யூடியூப் சேனல்கள் வரைக்குமே சீமான் அவர்களை அதிகமான நேர்காணல் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இருபத்தி ஆறு நெருங்க போது இந்த தேர்தலுக்கு நம்ம தயாராகணும் அப்படின்றதுனால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இதை ஒரு ப்ரமோஷனாகவே பார்த்து இன்னும் நிறைய நேர்காணல் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய கட்சி அப்படின்ற காரணத்தினால இந்த நேர்காணல்கள் ஒவ்வொன்றுமே சீமானுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற காரணத்தினால தான் அடுத்தடுத்து நிறைய நேர்காணல்கள் சீமான் அவர்கள் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்றத செய்தியாளர்கள் சந்திப்புல சீமானே சொல்லியிருந்தாரு. இனி வரும் காலங்களில் பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருந்தாலும் ஊடக வெளிச்சம் அப்படின்றது சீமான் மேல அதிகமாக படுற ஒரு காரணம் அப்படின்றது இருபத்தி ஆறு தேர்தலில் பெரிதளவில் கை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் டிவியில் தொடங்கி தற்போது சீமான் அவர்கள் ஜீ தமிழ் வரைக்குமே போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம தற்போது அடுத்தடுத்து வரக்கூடிய விஜய் டிவி நிகழ்ச்சிகளையும் சீமான் அவர்கள் வரப்போறாரு. அவருக்கு என்று ஒரு சிறப்பு தொகுப்புகள் கூட ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நேர்காணல்களுக்கு சீமான் செல்வதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.